நம்ம சின்ன வயசுலேருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் நம்ம மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்மளை வந்து பாதிப்படைச்சிக்கிட்டே தாங்க இருக்கும். நம்ம என்ன தான் பெரிய லெவலில் இருந்தாலும் நம்மளுக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நம்ம தேடுறப்ப ஏதோ ஒன்று கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லி எல்லாருமே சொல்லிக்கிட்டு தான் இருப்போம். அப்படி இருக்கிற நமக்கே இருக்குன்னா இந்த பெரிய லெவலில் இருக்காங்கல்ல, சூப்பர் ஸ்டாராக இருக்கார்ல, அவருக்கு என்ன இருக்க போகுது அப்படின்னு தானே எல்லாருமே நினைக்கிறோம். அப்படி இல்லைங்க, நம்ம ரஜினி சாருக்கும் பர்சனலாக 5 விஷயம் பாதிச்சிருக்குங்க. அது என்னன்னு சொல்லி வாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். ரஜினி பர்சனலாக பாதிப்படைந்த 5 விஷயங்கள், வெளியில் தலை காட்ட முடியாத அளவுக்கு நடந்த சம்பவம். ரஜினிகாந்த் 4 தலைமுறைகளாக நம்பர் 1 ஹீரோ, நிரந்தரமான ஒரே சூப்பர் ஸ்டார், 400 கோடிக்கு மேல் சொத்து மதிப்பு, தலைவரே என்று அழைக்க கோடிக்கணக்கில் ரசிகர்கள், கண்டக்டராக இருந்து இன்று 600 கோடி வசூல் செய்யும் மாஸ் ஹீரோ. இதை தாண்டி ரஜினிக்கு 74 வயதில் நிறைவான வாழ்க்கை என்ன இருக்கப் போகிறது? ஆனால் ரஜினிக்கோ வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு சோகங்கள் இருக்கிறது. ஒருமுறை கலை நிகழ்ச்சி ஒன்றில் அவருடைய குரு கே. பாலச்சந்தர் ரஜினியை பேட்டி எடுத்தார். அதில் சிவாஜிராவ் முதல் ரஜினி வரை இன்னும் உன் வாழ்க்கையில் எது கிடைக்கவில்லை என்று நினைக்கிறாய் என கேட்டார். அதற்கு அத்தனை பேர் கூடியிருக்கும் அரங்கில் ரஜினி ரொம்ப வெளிப்படையாக நிம்மதி இல்லை என்று கூறினார். ரஜினி பாதிப்படைஞ்ச அந்த 5 விஷயங்கள் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். உண்மையை சொல்லப்போனால் தன்னுடைய மனதில் இருந்து ஆதங்கத்தை தான் ரஜினி வெளிப்படுத்தியிருக்கிறார். என்னதான் சூப்பர் ஸ்டார் என்று கொண்டாடப்பட்டாலும் இந்த வயதில் இவருக்கு இதெல்லாம் தேவைதானா என கேள்கை செய்வதற்கு ஒரு கூட்டம். 30 வருடங்களுக்கு முன் வந்த விஜய் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் என அவரை ரஜினியோடு போட்டி போட வைக்க பல முயற்சிகள் நடந்தது. கோச்சடையான் படம் சமயத்தில் ரஜினிக்கு பெரிய அளவிலான பொருளாதார இழப்பு ஏற்பட்டது. இதை அவரே வெளிப்படையாக மேடையில் பேசினார். ரஜினியின் ஒரு படம் கொஞ்சம் சரியாக போகவில்லை என்றாலோ அவ்வளோதான் நீ ரஜினி என்று கோஷம் போடவும் ஒரு கூட்டம் இருக்கிறது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அரசியலுக்கு வரப்போகிறேன் என அறிவித்தார் ரஜினி. அதன் பின்னர் தன்னுடைய உடல்நிலையை காரணமாக சொல்லும் பொழுது பெரிய அளவில் கேலிக்கு உள்ளானார். அதுபோன்று தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தின் போது ரஜினியை பேசி கருத்துக்கள் பெரிய அளவில் எதிர்ப்பை கிளப்பியது. சமீபத்தில் திமுக கட்சி பற்றி அவர் பேசிய விஷயம் அந்த கட்சியில் உள்ள மூத்த தலைவராலேயே நெகட்டிவ் விமர்சனத்திற்கு உள்ளானது. போதாத குறைக்கு ரஜினியின் மூத்த மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் விவாகரத்து அவருக்கு மிகப்பெரிய மன வருத்தத்தை கொடுத்திருப்பதாக சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. என்னதான் தலைவர் இந்த விஷயத்துலலாம் பர்சனலாக பாதிச்சிருந்தாலும் அவர் ஸ்க்ரீனில் வரப்ப நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா ஒரு சவுண்டு, அந்த ஒரு சவுண்டு தாங்க அவரை மேலும் உற்சாகப்படுத்தி படங்களில் நடிக்க வைக்குது. அதே ஆதரவோடு நம்ம கூலி படத்துக்கும் கொடுப்போங்கிறத நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து அவர் அடுத்த ஒரு படத்தையும் நடிக்கணுங்கிறது என்னோட ஆசை. உங்களுக்கும் அதே ஆசை இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.